தமிழர் தாயகத்தின் மீதான கொடூரமான போர்க்காலத்தில் tamil மக்களை வான்மார்க்கமாக கொன்றொழிப்பதற்கு முதலில் இத்தாலியின் சியாமா மார்செட்டி ரக விமானங்களில் ஆரம்பித்த ஒடுக்குமுறை இறுதியில் கிஃபீர் மற்றும் மிக் போன்ற சூப்பர்சோனிக் எனப்படும் மிகையொலி தாரை விமானங்களின் கொலை களங்களாக விரிவுபடுத்தப்பட்ட துன்பியல் கதை தமிழினத்தின் வரலாற்றில் ஆழ பதிவான ஒரு பதிவு. இந்த வான்மார்க்க கொலைக்களத்தில் சகடை என்ற ஒரு பட்டப்பெயர் கொண்ட விமானத்தையும் ஈழத்தமிழர்கள் அறிந்து கொள்வார்கள். சீன தயாரிப்பான Y-12 ரகம் கொண்ட இந்த விமானம் யாழ்குடாவின் வான்பரப்பு மீது பறக்கும்போது தமது உயிர்களை குடிக்கும் குண்டுகளை இந்த விமானம் வீசப்போகும் அச்சத்தில் அன்றைய காலகட்டத்தில் tamil மக்கள் பதுங்கு குழிகளுக்குள் பதுங்கிக் கொள்வார்கள். இந்த சகடை விமானம் மெதுவாக மிக உயரத்தில் பறந்து போகும்போது தன்னிடமிருந்து எவ்வளவு பெரிய பீப்பாய் குண்டு ஒன்றை உருட்டி வீச முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய பீப்பாய் குண்டுகளை வீசிவிடும். இந்த சகடை ரக விமானங்கள் பொதுவாக பீப்பாய் ரக வெடிகுண்டுகளை வீசினாலும் சில வேளைகளில் அது வேறு வகையான பீப்பாய்களை வீசும் நாசகாரத்தையும் செய்யும். அவ்வாறாக வீசப்படும் பீப்பாய்களில் ஸ்ரீலங்கா படைத்துறை முகாம்களில் சேகரிக்கப்பட்ட மனித மலக்கழிவு இருக்கும். அவ்வாறான கழிவு கொண்ட பீப்பாய் குண்டுகள் தமிழர்களின் முற்றங்களில் விழுந்து சிதறி வெடித்துக் கொள்ளும் போது விவரிக்க முடியாத துர்நாற்றத்துடன் அதன் நாசகாரம் அந்த இடத்தையே மூழ்கடித்துக் கொள்ளும். இவ்வாறான அசிங்கமான குண்டுகளை வீசுவதை விட இந்த விமானங்கள் நேரடியாக கந்தக குண்டுகளை வீசி தம்மை கொன்றிருக்கலாமே என அப்போது தமிழர்கள் அவமானத்தால் குறுகி போன காலம் ஒன்றும் இருந்தது. இவ்வாறாக வீசப்படும் தமது வான்மார்க்க மலக்கழிவு குண்டு tamil மக்களிடம் கடுமையான உளவியல் தாக்கத்தை ஏற்படுத்துவது கண்டு அந்த ஈனச் செயலை செய்த அதிகார வர்க்கம் அன்று மகிழ்ந்திருந்தது. இன்று 2025ஆம் ஆண்டு வந்துவிட்டது. பீப்பாய் குண்டு வீச்சுக்கள் எவையும் இல்லை. ஆனால் தமிழர் தாயகத்தின் அரசியல் உரிமை போராட்டத்தின் உரைநிலைக்கு பின்னரான வருடச் சுழற்சியில் அடுத்த கட்டமாக வரும் புதிய பின்னடைவாக tamil அரசியல் அல்லக்கை முகங்கள் தமக்கிடையில் சொந்த தயாரிப்பு பீப்பாய் குண்டுகளை வீசி மக்களை வேதனைப்படுத்த தலைப்படுகிறார்கள். அன்று போர்க்காலத்தில் தமது இனத்தின் மீதான கொலைக்களத்துக்கு பயன்படுத்தப்பட்ட அதே வான்கலங்கள் கடந்த வருடம் யாழ் முற்றவெளியில் காட்சி பொருளாக வைக்கப்பட்ட போது அவற்றை வேடிக்கை வினோதமாக காண்பதற்காக திரண்டு சென்ற தமிழிளையோர் அந்த கலங்களை ஆர்வத்துடன் நோக்கியிருந்தனர்.
இவ்வாறாக தமிழிளையோர் அந்த வான் கண்காட்சிக்கு திரள் நிலையாக செல்வது கண்டு இப்போது வடக்கில் புற்றீசல்களாக கிளம்பிவிட்ட யூடியூபர்ஸ் எனப்படும் சமூக ஊடகக்காரர்களும் அந்த காட்சிகளை விவரித்து கடைவிரித்து இலாபம் பார்த்து கொண்டார்கள். தம்மை போல பல்லாயிரம் இளையோர் இனத்துக்காக உயிர்களை தியாகம் செய்த காலகட்டத்தில் இவ்வாறான கருவிகளால் தமது முற்றங்களில் ஏற்படுத்தப்பட்ட வலிகளையும் தாக்கங்களையும் சரிவர கடத்தலுக்கு உள்ளாகாத இந்த இளைய கூட்டம் தமது இனத்தை கொன்ற இதே நாசகார கருவிகளை சாகச கருவிகளாக நோக்க திரள் நிலைப்பட்டது. ஆனால் போருக்கு பின்னான யதார்த்த கள நிலவரங்களில் இது ஒரு காட்சிப்படுத்தல். இவ்வாறாக வான்காட்சியை காண்பதற்காக தமிழ் இளையோர் சென்று விட்டார்கள் என்பதற்காக அந்த இளையோரை மட்டும் கடுமையாக நொந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த தலைமுறையை நெறிப்படுத்த தவறிய பொறுப்பை அரசியல்வாதிகளும் சமூக பொறுப்பு உள்ளவர்களும் ஏற்றேதானாக வேண்டும். ஏனென்றால் இந்த தலைமுறையில் இருந்து புறப்பட்ட வாக்கு பிரயோகம்தான் கடந்த பொது தேர்தலில் யாழ்ப்பாணத்தில் JVP மேற்பார்த்த அனுர தரப்புக்கு 3 நாடாளுமன்ற ஆசனங்களை பெற்றுக் கொடுக்க உதவியது என்ற கசப்பான யதார்த்தம் இங்கு ஏற்கப்பட வேண்டும். தமிழினத்தின் போர்க்கால வரலாறு அடுத்த தலைமுறைக்கு முறையாக கடத்தப்படாததன் இன்னொரு நாசகார விளைவு இது. பொதுவாகவே எந்த நாட்டிலும் போர் ஒன்று முடிவுக்கு வந்த பின்னர் அதில் வெற்றி பெற்ற தரப்புகள் எவ்வாறு ஒரு புதிய வரலாற்றை எழுத தலைப்படுகின்றதோ அதுபோலவே அந்த தரப்புகள் தில்லாலங்கடித்தனமாக போருக்கு பின்னரான நல்லிணக்கம் என்ற அடிப்படையில் கரையும் கூழ்ப்பான யுத்திகளையும் வகுத்து விடுவது யதார்த்தம். அந்த யதார்த்தம்தான் தமிழர் தாயகத்திலும் இடம்பெற்று வருகின்றது. சரி, இப்போது நேரடியாக விடயத்துக்கு வந்து கொள்ளலாம். ஒரு காலத்தில் தமிழ் மக்களின் தலைகளின் மீது போரை நடத்தியவர்கள் மல பீப்பாய்களை அள்ளி கொட்டி அவர்களின் முற்றங்களை நாரடித்து அவமதிப்பு செய்ததற்கு ஒப்பான காட்சிகள் இப்போதெல்லாம் போர்க்களங்களில் காண வேண்டியதில்லை. மாறாக இவ்வாறான காட்சிகளை யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் போன்ற ஒன்று கூடல்களில் சுலபமாகவே கண்டுகொள்ள முடிகின்றது. இதற்கு அப்பால் சில நாடாளுமன்ற உறுப்பினர்களின் உரைகளிலும் அவர்களுக்கு ஆதரவான சமூக ஊடக பரப்பிலும் இவ்வாறான நாரடிப்புகளையும் காண முடிகிறது. நேற்று நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இதற்கு இன்னொரு உதாரணமாக மாறியுள்ளது. நேற்றைய இந்த கூட்டத்தில் அண்மையில் ஸ்ரீலங்காவின் பாதீட்டில் வடக்குக்காக அறிவிக்கப்பட்ட 5000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீட்டு பரிந்துரையின் கீழ், நன்றாக அவதானித்துக் கொள்ளுங்கள், நிதி ஒதுக்கீடு அல்ல, அதன் பரிந்துரையின் கீழ் முன்னெடுக்க திட்டமிடப்படும் கிராமிய வீதிகளின் அபிவிருத்தி, மழைநீர் சேகரிப்பு திட்டம், குடிநீர் திட்டம், போக்குவரத்து திட்டம், வீட்டு திட்டம் மற்றும் யாழ்குடாவின் சட்டம் ஒழுங்கு உட்பட்ட விடயங்கள் குறித்து ஆராயப்படுவதற்காக இந்த கூட்டம் கூட்டப்பட்டது. அதாவது கடந்த சில நாட்களுக்கு முன்னர் AKDR-ஆல் பகிரங்கப்படுத்தப்பட்ட பாதீட்டில் வடக்குக்கென ஒதுக்கப்பட்ட இந்த தொகையில் யாழ் மாவட்டத்தில் செய்யப்பட வேண்டிய விடயங்கள் குறித்து ஆய்வுகளை செய்யவென இந்த கூட்டத்தின் நிகழ்ச்சி நிரல் திட்டமிடப்பட்டது.
ஆனால் தனிநபர் தாக்குதல்கள், குதர்க்கங்கள், தர்க்கங்கள், வெளிநடப்புகள் போன்ற அதகலங்களுடன் நேற்றைய மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் முடிந்தது. இந்த கூட்டத்தில் சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனாவும் தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரனும் சொந்த செலவில் சூனியம் வைப்பது போல தத்தமது தரப்புகளில் அசிங்கமான பீப்பாய் குண்டுகளை இந்த கூட்டத்தில் உருட்டிவிட்டனர். வடக்கின் ஆளுநர் வேதநாயகன், தமிழரசுக் கட்சியின் பதில் தலைவர் CVK Sivagnanam ஆகியோரும் ஸ்ரீதரன், ரஜீவன் போன்ற இன்னும் 2 நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இது தொடர்பான உபரி காட்சிகளில் இடம் பிடித்துக் கொண்டனர். தமது சொந்த முற்றங்களில் பீப்பாய் குண்டுகள் போன்ற நாசகாரங்களை செய்யும் இவ்வாறான தலைமைகளின் கீழ் எதிர்வரும் உள்ளூராட்சி தேர்தல் முடிவுகள் ஊடாகவும் அதிகாரம் கிட்டிக்கொண்டால் புதிதாக உருவாகப் போகும் உள்ளூராட்சி கட்டமைப்பு கூட்டங்களிலும் எதிர்வரும் நாட்களில் இவ்வாறான அடிவாடுகள் நிச்சயமாக இருக்கும் என்ற நியதி நேற்றைய யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்தின் முடிவுரையூடாக உறுதிப்படுத்தப்படுகிறது. இவ்வாறான கட்டியங்களும் தற்போதைய காட்சி மூச்சுக்களும் தமிழர் தாயகத்தில் திட்டமிட்டு பதிய வைக்கப்படும் சூட்சுமங்களாக ஆக்கப்படுகின்றன. இந்த சூட்சுமங்களில் தெற்கில் மையப்பட்டுள்ள சிஸ்டம் சேஞ்ச் கொட்டலிக்குரிய வகிவாகம் இல்லையென யாரும் மறுத்து கொள்ளவும் முடியாது. தமிழ் மக்கள் தமது உள்ளூர் பொறிமுறையை கூட செய்வதற்கு இலாயக்கற்றவர்கள் என்ற பிம்பம் திட்டமிட்டு கட்டமைக்கப்படுவதற்கு ஏதுவாகத்தான் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டம் போன்ற கூட்டங்களை கட்டுக்கோப்பாக ஒருங்கிணைத்து நடத்த வேண்டிய முகங்கள் இவ்வாறான சர்ச்சைகள் எல்லாம் தொடரும் வகையில் தமது கைகளில் உள்ள தூண்டில் கயிற்றை மேலும் மேலும் இளக்கிவிட்டு இறுதியில் தூண்டிலில் சிக்கிய மீனை சுண்டி இழுப்பது போல கொழும்பு அதிகார மையத்தின் எதிர்கால ஊடுருவலுக்கும் இப்போதே வழிவகுத்துக் கொள்வது போல தெரிகிறது. ஆனால் இவ்வாறான சூட்சுமங்களுடன் பின்னி பிணைந்திருக்கக்கூடிய ராமலிங்கம் சந்திரசேகரும் ஒரு கட்டத்தில் நேற்றைய கூட்டத்தில் நிலை தவறி அடே அர்ச்சுனா எனவும் நிற்பாட்டடா குமரன் எனவும் சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நோக்கி ஒருமையில் விழித்து நேற்றைய கூட்டத்தை இடைநிறுத்தியமை இன்னொரு விடயம். அதன் பின்னர் சக நாடாளுமன்ற உறுப்பினர்களை நீங்கள் ஒருமையில் விழித்துக் கொள்ளலாமா என ஊடகர்கள் வினவிய போது ஒருமையில் இல்லை, பன்மையில் இல்லை, தேவைப்பட்டால் கீழ்மையிலும் விழிப்பேன் என தினாவட்டாக பதில் சொல்லியிருக்கிறார் சந்திரசேகரன். இதற்கும் அப்பால் வைத்தால் குடுமி சிரைத்தால் மொட்டை என்பது போல ஒன்றில் அதகலங்களில் பங்கேற்பது அல்லது வெளிநடப்பு செய்வது என்ற சீன்காட்டல்களும், அதாவது கவனத்தை ஈர்க்கும் நகர்வுகளும் அரங்கேறிக்கொண்டன. ஆக மொத்தம் தற்போது பிறகிருதிகளாக மாறிவிட்ட tamil அரசியல் தலைகளின் வக்கிரமான கருத்துக்களை, இல்லையென்றால் தமிழர்களுக்கு பிரயோசனமற்ற கருத்துக்களை கேட்க முடியாத வகையில் நிலைமை வீரியமாக நாசகாரப்பட்டு கொண்டாலும் இவ்வாறான நிலைமைகளை துதிபாடவெனவே ஒரு சமூக ஊடக கூட்டம் இருப்பதும் எதிர்காலத்தை சூனியமாக்கிக் கொள்ள தலைப்படுகிறது. இந்த நிலையில் இவ்வாறான காட்சிகளை கண்டுகொள்ளும் சிலர் இதுதான் தாயமென விடுதலை போராட்ட காலத்தில் சில tamil அரசியல் தலைவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதன் விதிப்பலனை அனுபவித்துக் கொள்வதாகவும் கர்மாவினை கதைகளையும் சந்தடி சாக்கில் சொல்லிக்கொள்ள தலைப்படுவது வேறு விடயம். ஆனால் tamilar தாயகத்தில் இவ்வாறான ஒரு அவலம் முளைத்துவிட்ட நிலையில் பிரித்தானியாவில் உள்ள புலம்பெயர் tamil சமூகத்தின் நீண்டகால உழைப்பில் வந்த ஒரு விடயம் குறித்து தென்னிலங்கையின் பதற்றம் வேறு வகையில் உள்ளது. தமது முன்னாள் படைய முகங்களான சவேந்திர சில்வா, வசந்த கரன்னாகொட, ஜகத் ஜெயசூர்யா ஆகியோருக்கு பிரித்தானியா விதித்த தடைகளை மையப்படுத்தி மீண்டும் தென்னிலங்கை கடும்போக்கு வகையரா தொகையராக்களின் முகங்களில் எள்ளுங்கொள்ளும் வெடிக்கின்றன. இதில் மைத்திரிபால சிறிசேனா போன்ற அரசியல் அநாதை முகங்களுக்கும் புதிய துருப்புச் சீட்டுகள் கிட்டிக் கொள்கின்றன. உலகம் இதுவரை கண்டிராத மிகவும் கொடூரமான பயங்கரவாத அமைப்பான விடுதலை புலிகள் அமைப்பை ஒழித்து கட்டிய தமது போர் வீரர்கள் எவ்வாறு போர்க்குற்றவாளிகளாக மாற்றப்பட்டார்கள் என்பதை பிரித்தானிய அரசாங்கம் உலகுக்கு விளக்க வேண்டும் என விமல் வீரவன்ச வகையராக்கள் வினாவை எழுப்பிக் கொள்கின்றன. ஆனால் இந்த விடயத்தில் எதிர்மறையான கருத்துக்கள் இருந்தாலும் ஸ்ரீலங்காவின் முன்னாள் வெளியுறவு அமைச்சரான அலி சப்ரி தெரிவித்த ஒரு உண்மையான கருத்து இங்கு நினைவூட்டப்பட வேண்டியது. அதாவது பிரித்தானியா விதித்த இந்த தடைக்கு பின்னால் tamil diaspora எனப்படும் புலம்பெயர் tamil சமூகத்தின் சுறுசுறுப்பான பங்களிப்பும் மூலோபாய ரீதியான அவர்களின் விடாமுயற்சி நகர்வுகளும் காரணம் என்பது அலி சப்ரியின் கருத்து. உண்மையில் அலி சப்ரியின் கருத்து சரியானது. தாயகத்தில் உள்ள சமகால அரசியல் முகங்களின் நகர்வுகள் வெறும் சுயலாப நகர்வுகளாகவும் வக்கணை கதைகளாகவும் உசுப்பேற்றல்களாகவும் நகர்த்தப்பட்டாலும் புலம்பெயர் tamil சமூகத்தின் தலைமுறை அலி சப்ரி குறிப்பிடுவது போல இரகசியமாகவும் சுறுசுறுப்பாகவும் செயற்படுவதால் இவ்வாறான நகர்வுகள் வந்து கொள்வதை மறுக்க முடியாது. இந்த விடயத்தில் அலி சப்ரி போன்ற முகங்கள் அல்லது பொங்கி எழக்கூடிய தென்னிலங்கையின் கடும்போக்கு முகங்கள் குறிப்பிடுவது போல உலகின் மிக கொடூரமான பயங்கரவாத அமைப்பு ஒன்றாக இருந்ததாக அவர்கள் கூறும் அந்த அமைப்பை தோற்கடித்து பல தசாப்தங்களாக உதிரக்களத்தை எதிர்கொண்ட இலங்கைக்கு அமைதியையும் உறுதியையும் கொண்டு வருவதற்கு பொறுப்பானவர்களின் பாதுகாப்பையும் கண்ணியத்தையும் ஸ்ரீலங்காவின் ஆட்சி தரப்பில் உள்ள சமகால AKDR தரப்பு தமது அரசியல் நோக்கங்களுக்காகவும் இலாபங்களுக்காகவும் ஆபத்தான முறையில் சமரசம் செய்து வருவதாக பொங்கி எழுந்து கொள்கிறார்கள். பிரித்தானியா தமது முன்னாள் படைய முகங்களுக்கு விதித்த இந்த தடை அறிவிப்பு கண்டு தான் அதிர்ச்சியில் உறைந்து போய்விட்டதாக கூறுகிறார் அரசியல் அனாதையான மைத்திரிபால சிறிசேனா. இதற்கும் அப்பால் மஹிந்தவின் அரசியல் வாரிசாக கருதப்படும் நாமல் ராஜபக்ஷ போன்றவர்களும் இந்த விடயத்தில் பொங்கி எழுந்துள்ளனர். இப்போது இந்த தடை அறிவிப்பு குறித்து சிங்களவர்களை உசுப்பேற்றும் கடும்போக்கு முகங்கள் ஸ்ரீலங்கா என்ற தேசத்துக்காக படையினர் செய்த தியாகங்களை மறந்த நன்றி கெட்ட ஒரு சமூகம் சிங்கள சமூகத்தில் உருவாகி விட்டதாகவும் விசனப்பட்டுக் கொள்கிறார்கள்.
கடும்போக்கு சிங்கள அரசியல் தலைகளின் விசனங்கள் இவ்வாறு இருந்தால் தமிழர்களின் அரசியல் பரப்பிலுள்ள முகங்களின் விசனங்கள் பல மடங்கு அதிகமாக இந்த விடயத்தில் எதிர்மறையான நகர்வுகளை காட்ட வேண்டும். ஏனென்றால் தமிழர் தாயகத்தின் தியாகங்களை மறந்த நன்றி கெட்ட ஒரு அரசியல் தலைமைத்துவம் இப்போது தமிழர்களின் முற்றங்களில் உருவாவது கண்டு tamil அரசியல்வாதிகளும் வெட்கி தலைகுனிய வேண்டும். தமது ஆசாபாசங்களை துறந்து இனத்துக்காக பல்லாயிரம் இளைய உயிர்கள் அள்ளி வழங்கப்பட்ட அதே தேசத்தில் இப்போது மக்களுக்கான செயற்திட்டங்களுக்கான ஒரு நிர்வாக கூட்டத்தை கூட நடத்த முடியாத வகையில் அரசியல் பீப்பாய் குண்டுகளை வீசும் ஒரு நாசகார ஆட்டம் சொந்த செலவில் சூனியம் வைப்பது போல தமிழர்களின் உள்ளக பரப்பில் இடம்பெறுவது உண்மையில் வெட்கத்துக்குரிய விடயமே தவிர அதில் வேறு ஒன்றுமே இல்லை.